ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 2ஆம் திருமொழி 6வது பாசுரம், திருநாகை பாசுரம். வெஞ்சின வேழம் மறுப்பொசித்த வேந்தர்கள் ஏந்திழையார் மனத்தை தஞ்சுடையாளர்கள் யான் அறியேன். தாமரை கண்கள் இருந்தவாறு கஞ்சனை அஞ்சமுன் கால் விசைத்த காளையாரவர் கண்டார் வணங்கும் அஞ்சன மாமலை ஏயுமொப்பார் அச்சோ ஒருவர் அழகியவா. வெஞ்சின வேழம் மறுப்பொசித்த வேந்தர்கள் ஏந்திழையார் மனத்தை தஞ்சுடையாளர்கள் யான் அறியேன். தாமரை கண்கள் இருந்தவாறு கஞ்சனை அஞ்சமுன் கால் விசைத்த காளையாரவர் கண்டார் வணங்கும் அஞ்சன மாமலையையும் ஒப்பார் அச்சோ ஒருவர் அழகியவா. வெஞ்சினத்த வேழம் கோலையாபீடத்தை சொல்கிறார், கம்சனால் அனுப்பப்பட்டது. அது வெஞ்சினத்த வேழம், வெஞ்சின வேழம் மிகுந்த கோபத்தை உடைய யானை அது. மறுப்பொசித்த அதனுடைய கொம்பை ஒசித்த வேந்தர்கள் கண்ணனாயவர், அதாவது கோலையாபீடத்தின் கொம்புசித்த கண்ணனோ அப்படிங்கிறத இப்படி கேட்குறார். வெஞ்சின வேழம் மறுப்புசித்த வேந்தர்கள் ஏந்திழையார் மனத்தை தஞ்சுடையாளர்கள், இழைன ஆபரணங்கள், ஏந்திழையார்கள் அழகிய ஆபரணங்களை அணிந்த பெண்களுடைய மனத்தை தனது தஞ்சமாக கொண்டவரோ இவர். அதான் அர்த்தம். ஏந்திழையார் மனத்தை தஞ்சுடையாளர் கொல் யான் அறியேன், எனக்கு தெரியல. தாமரை கண்கள் இருந்தவாறு, ஆனால் அவருடைய கண்கள் தாமரை மாதிரி இருக்குது, அது என்ன அழகாக இருக்கு பாருங்க அப்படின்னு அதிசயப்படுறது இந்த பரகால நாயகி. எப்படி தாமரை கண்கள் இருந்தவாறு கஞ்சனை அஞ்சமுன் கால் விசைத்த கஞ்சன் முன்ன கிருஷ்ணாவதாரத்தின் போது கஞ்சனை அவன் அஞ்சும்படியாக காலால் உதைத்த, கால் விசைத்த அப்படின்னு எழுதியிருக்க, உதைத்தப்படாமல் கால் விசைத்த காளையார் அவர் இவர், தாளையார் அவர் காளையார் அவர் கஞ்சனை தன்னுடைய காலால் உதைத்து கொன்ற அந்த காளையார். அப்போ காளையார்னா எப்பொழுதும் இளமையாக இருக்கும் கண்ணன் அவர். கண்டார் வணங்கும், பார்த்தவாள்னா நமஸ்காரம் பண்ண முடியாது இருப்பவர். கண்டார் வணங்கும் அஞ்சன மாமலையையும் ஒப்பார். அஞ்சனம்னா my, my போன்ற பெரிய மலை, மையால் செய்யப்பட்ட மலை. அஞ்சன மாமலையையும் ஒப்பார் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. இப்படி ஒரு மையால் மையனுடைய மலை மாதிரி இருக்கிற அவர் அச்சோ அழகி அச்சோ ஒருவர் அழகியவா, இவ்வாறு இவ்வளோ அழகாக ஒருவர் இருக்க முடியுமா அப்படின்னு தோழிகிட்ட பேசுகிறான்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கிறது கஷ்டம் இல்லை. வெஞ்சின வேழம் மறுபொசித்த வேந்தர்கொல் ஏந்திழையார் மனத்தை தஞ்சுடையார்கொல் யான் அறியேன் தாமரை கண்கள் இருந்தவாறு கஞ்சனை அஞ்சமுன் கால் விசைத்த காளையாரவர் கண்டார் வணங்கும் அஞ்சன மாமலையையும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.